தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளுக்கான பதிவு, புதுசாக ஞானஸ்தானம் எடுக்கிறவங்களுக்கும் இதுக்கு முன்னாடி ஞானஸ்தானம் எடுத்தவங்களுக்கும் சேர்த்து நான் இந்த ஒரு பதிவு நான் போடுறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சபைக்குள்ளே வந்த மாதிரி வருவாங்க, கொஞ்ச நாள் நல்ல பிரகாசமாக இருப்பாங்க, அடுத்து காணாமல் போயிடுவாங்க. இது எதனால்? இது அவங்களுடைய தவறா, இல்லை சபையினுடைய தவறா, இல்லை அவங்கள ஞானஸ்தானத்துக்கு ஆயத்தப்படுத்தினாங்க இல்லையா ஊழியக்காரங்க, அவங்களுடைய தவறா? இது புரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ அவங்க வந்து மதம் மாறினாங்களா இல்லை மனம் மாறினாங்களா? மனமாற்றம் அவங்களுக்குள்ளே நடந்திருந்ததுன்னா அவங்க கண்டிப்பாக அந்த இடத்த விட்டு வெளியே போக மாட்டாங்க. மதம் மாறுற மாதிரி தங்களை உள்ளே வந்துட்டு சடனாக திரும்பவும் பழைய பாவத்துக்குள்ளே போயிடுறாங்க. இது ரொம்ப மிகப்பெரிய பாவம். அவங்கள வந்து நல்லா தெளிவாக ஊக்கப்படுத்தணும். அவங்க இருக்கிற நிலைமையை அவங்களுக்கு எடுத்து புரிய வைக்கணும். கண்டிப்பாக இதை செய்யணும். இதை செய்யாமல் இருந்தால் அது தவறு. நல்லா புரிஞ்சுக்குங்க. இது நமக்கு வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கு 16ஆம் அதிகாரம் 15வது வசனத்துலேருந்து படிக்கிறேன் பாருங்கள். அதாவது, பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். நீங்கள் போய் பிரசங்கம் பண்ணுங்கள், சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுங்க. உங்கள் பிரசங்கத்தை கேட்டு விசுவாசமுள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். அதாவது இந்த சத்தியத்தை முழுமையாக கேட்டுட்டு ரட்சிக்கப்பட்டவன் தான், ஞானஸ்தானம் எடுக்கிறவன் தான் ரட்சிக்கப்படுவானாம். வசனம் சொல்லுதுங்க, நான் சொல்லலை. இப்போது விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசிக்காதவன் என்ன பண்ணுவான்? ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான்னு இங்கே வசனமே சொல்லுது. அப்போ அவன் விசுவாசம் வளரும்படியான ஒரு உபதேசம் அவங்களுக்கு தேவை. சத்தியத்தை முழுமையாக அவங்களுக்கு தெரியப்படுத்தினா தானே எது சரி எது தப்புன்னு அவங்க புரிஞ்சுட்டு ஒரு முடிவுக்கு வருவாங்க இல்லைங்களா? எதுன்னு முன்ன பின்ன கரெக்டான ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்காம மேலோட்டமாக சொல்லிவிட்டு அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி அந்த நேரத்தில் வந்துட்டு அவங்கள பேசி நம்ப வச்சு நீங்கள் ஞானஸ்தானம் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான விஷயமா இருக்குது. சில பேர் வர்றாங்க, அப்படி வந்து ஞானஸ்தானம் எடுத்தவங்கெல்லாம் விசுவாசம் உள்ள ஒரு இடத்துல இருந்து ஞானஸ்தானம் எடுத்திருந்தாங்கன்னா இன்றைக்கி சபை இவ்வளவு பலவீனமாக இருக்காது. இப்போ நம்ம சபையில் ஆதி விசுவாசிகள்லாம் எங்கேன்னு கேட்டால் அட்ரஸே இல்லை, யாருன்னே தெரியாது. புதுசாக 1-2 பேர் வர்றாங்க.
அவங்களும் நிரந்தரம் இல்லாமல் இருக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையிலேயே மனசுக்கு வேதனைப்படுத்துகிற மாதிரி இருக்குது. எதனால என்ன கேட்டால், அங்கே சரியான சத்தியம் போய் சேரல அவங்களுக்குள்ள. இருக்கிறவங்களுக்கும் இந்த சத்தியத்தை சரியாக எடுத்து சொல்கிறதில்ல. அவங்க மனசுக்கு அதாவது பிடிச்ச மாதிரியான ஒரு சத்தியம் அவங்களுக்கு போய் சேரல. அதுதான் உண்மை. அவங்க எதிர்பார்க்குற வார்த்தைகள் அவங்களுக்கு போய் சேரல அப்படின்னு இந்த சத்தியத்தை எடுத்து சொல்லாத நம்மளுடைய தவறுன்னு தான் நான் ஒத்துக்கிறேன். எடுத்து சொல்கிறது ஒரு விதம் இருக்குது. அப்போ சத்தியத்தை எடுத்து சொல்கிறவங்க அந்த சத்தியத்தின்படி நடக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அதுதான் உண்மை. கொஞ்சத்துலையாவது உண்மையாக இருக்கணும் இல்லையா? அதுக்கு கீழே படிக்கிறேன் பாருங்கள். இது ஏன் நான் இவ்வளோ தூரம் நான் பேசுகிறதுக்கு என்ன காரணங்கிறது கீழே நான் படிக்கும்போது உங்களுக்கே புரியும் பாருங்கள். 16வது வசனத்துலேருந்து படிக்கிறேன் பாருங்கள். விசுவாசம் உள்ளவனாய் ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். அடுத்தது, அப்படியும் அதையும் தாண்டி விசுவாசித்து ஒரு நம்பிக்கையோட ஞானஸ்தானம் எடுத்து நான் உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னு மன உறுதியோடு இருக்கிறவங்களுக்கான அடையாளத்தை இங்கே கீழே சொல்லப்பட்டிருக்குது பாருங்கள். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன: என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். இவ்விதமாய் கர்த்தர் அவர்களுடனே பேசின பின்பு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி இந்த வசனம் சொல்லி முடிக்குது இல்லைங்களா? அப்போது இத்தனை விதமான ஒரு காரியங்களை இந்த வசனங்களை சொல்லப்பட்டிருக்குது. இது எங்கேயாவது இப்போ சபைகளை நடக்குதா? வசனம் எழுதி வச்சு நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம தானே தினம் தினம் அதை பார்க்குறோம், படிக்கிறோம். அப்போ இதெல்லாம் இதை வந்து ஏன் நமக்குள்ளே நடக்க மாட்டேங்குங்கிற ஒரு கேள்வி யாருக்காவது உரைக்குதா? இல்லை உள்ளத்தில் அந்த ஒரு ஏக்கம் இருக்குதா? இப்படி ஒரு கேள்வி ஏன் யாருக்குள்ளேயும் வரமாட்டேங்குது? மேலோட்டமாகவே போயிட்டு மேலோட்டமாகவே இருக்கணும். எதையுமே ஆழமாக அதாவது கஷ்டப்படக்கூடாது, சிரமப்படுத்தக்கூடாது, சிரமப்படக்கூடாது. எல்லாமே சுலபமாகவே நம்ம மனசுக்கு தகுந்த மாதிரியே எல்லாம் நடக்கணும் அப்படின்னா இது சாத்தியமா? கடவுள் வந்து அவர் நேசிக்கிற ஒரு மகனை வந்து தண்டிப்பாராம், சிட்சிப்பாராம், இதெல்லாம் சொல்லப்படுது இல்லையா? அப்போ ஒரு சோர்வுன்னு வரும்போது, ஒரு கஷ்டம்னு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக மன சோர்வு அடைஞ்சு போகுது, அப்படியே பின்னடைஞ்சு போயிடுறீங்க. ஏங்க? அப்போ இதை கேட்ட உங்களுக்கும் இதை போதிக்கிறவங்களுக்கும் ஏன் இதை வந்து ஒரு பலவீனமாக எடுத்து அவங்கள வந்து பலப்படுத்தணும்னு ஏன் நினைக்க மாட்டேங்கிறீங்க? கேட்டவங்களுக்கும் தான் சொல்கிறேன். கேட்குறவங்க ஏன் இந்த மாதிரி வசனங்கள் உங்களுக்கு படிக்க தெரியலையா?
இதை படித்து ஏன் உங்களுக்குள்ள ஒரு உணர்வு வரமாட்டேங்குது? எங்கே போச்சுங்க ஆதியில் நீங்கள் எடுத்த தீர்மானமும் ஆதியில் உங்களுக்குள்ள இருந்த அந்த ஒரு பக்தி வைராக்கியமும் இப்போ எங்கே போச்சு? ஏன் இப்படி பலவீனப்பட்டு பலவீனப்பட்டு வியாதியும் நோயுமா கஷ்டப்படுறீங்க? கடன்னாலையும் கடன் பாரத்தினாலையும் வியாதினாலையும் ஒவ்வொரு நாளும் உலக மக்களை விட ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களே. கடவுள், நீங்கள் வழிபடக்கூடிய கடவுள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் தரலையா? தர்றதுக்கு அவர் தகுதி இல்லாதவராக இருக்கிறாரா? உங்கள் விசுவாசம் எங்கே, எந்த லெவலில் இருக்குது? இன்றைக்கி ரட்சிக்கப்படும் போது இருந்த விசுவாசம் இப்போ எங்கே போச்சு? இதெல்லாம் நல்லா யோசிங்க. தயவு செஞ்சு இதை போதிக்கிறவங்களுக்கும் தான் சொல்கிறேன், இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து அவங்கள சொல்லி ஊக்கப்படுத்துங்க. இதெல்லாம் வந்து அவங்கள படிக்க சொல்லுங்கள். படித்தாலே அவங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் தன்னால் உறுதியாக அவங்க எழும்பி வந்துடுவாங்க. விழுந்து கிடந்தாலும் கூட அவங்க ஆதி நிலைமையை யோசித்து நம்ம விழுந்து கிடக்கிறோமே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு திரும்பவும் புத்துணர்வோடு எழுந்துச்சு வருவாங்க, எழும்பி வருவாங்க, நிச்சயமாக வருவாங்க. இதை போதிக்கிறவங்க தயவு செஞ்சு ஒரு உயிருள்ள ஒரு ஜீவனுள்ள ஒரு வார்த்தையாக அவங்களுக்குள்ளே போடுங்க. கண்டிப்பாக அந்த வார்த்தையை அவங்கள ஊக்கப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், திரும்பவும் அவங்கள பழைய நிலைமையில கொண்டு வந்து நிறுத்தும். இந்த வார்த்தைக்கு அவ்வளோ வல்லமை இருக்குன்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா? நான் சொல்லி இது உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கேட்குறவங்களுக்கும் இது ஜீவனுள்ள வார்த்தை அப்படின்னு தயவு செஞ்சு இந்த வார்த்தையை கேட்கும்போது கவனத்தோடு கேளுங்க, ஆர்வத்தோடு கேளுங்க. உங்களுக்கு இது பலன் கொடுக்கும். இதை தவிர நமக்கு வேறு எந்த வழியும் கிடையாதுன்னு தெரிஞ்சு தானே நம்ம இந்த வழியில் வந்திருக்கிறோம். பின்ன ஏங்க அதுலேயும் உறுதி இல்லாமல், அதாவது ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்ச மாதிரி அவஸ்தைப்பட்ட ஒரு வாழ்க்கை ஏன் வாழணும்? கடவுள் வந்து நம்பினவங்களுக்கு அவர் துணையாக இருக்கிறாரா இல்லையா? இருப்பார், கண்டிப்பாக இருப்பாருங்கிற எல்லாருக்குமே தெரியும். அதை நம்மளை முதல்ல நம்ம தகுதிப்படுத்திக்கணும். அதை அவர் நம்ம கூட இருக்கிறாருங்கிறதுக்கான ஒரு அடையாளத்துக்கு நம்மளை முதல்ல நம்ம தகுதிப்படுத்திக்கணும். நமக்குள்ளே இருக்கிற பாவ எண்ணங்களை, பாவத்தினுடைய அந்த ஒரு கரைகளை நம்ம அப்புறப்படுத்தி நம்மளை நம்ம சுத்தப்படுத்தி ஆண்டவரை நம்ம எதிர்பார்த்தோன்னா நிச்சயமாக நம்ம இருதயத்துக்குள்ளே அவர் வர தயாராக இருக்கிறார். ஏற்றுக்க நம்ம தான் தயாராக இல்லாமல் இருக்கிறோம். தயவு செஞ்சு இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறவங்க மாறுங்க, மனசு மாற்றிக்கிங்க. உங்கள் மனசு மாற்றாமல் எதையுமே நம்ம சாதிக்க முடியாது. நம்ம அவரு கூட நம்ம வழி நடக்கணும் அப்படின்னா, நம்ம போகிற வழியில் நம்ம கூட அவர் பயணம் பண்ணணும்னா நிச்சயமாக நமக்குள்ளே இருக்கிற இப்படிப்பட்ட குணங்களை முதல்ல அப்புறப்படுத்துங்க. அப்போ நம்ம கூட அவர் வந்து பயணம் பண்ணுவார். நம்ம வாழ்க்கையும் சுலபமாக இருக்கும். அவருக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை நம்மளால் வாழ முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தீர்மானம் பண்ணுங்கள். இன்றைக்கி தீர்மானம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு மனுஷனோடையும் இந்த வார்த்தைகள் வந்து நிச்சயமாக பேசும். இது எந்த சந்தேகமும் கிடையாது. இது பேசுகிறவங்களும் சரி, இதை கேட்குறவங்களும் சரி, இந்த வார்த்தைகளுக்குண்டான அந்த ஒரு மரியாதையை தயவு செஞ்சு கொடுங்க. நீங்கள் முதல்ல உங்கள் இருதயத்துக்குள்ளே இந்த வார்த்தைகளை முழுமையாக ஏற்றுக்குங்க. அப்போது இந்த வார்த்தையை நிச்சயமாக பலன் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். தெய்வம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.